சுந்தரம் அவசர அவசரமாக ஆபீஸுக்கு புறப்பட்டு கொண்டிருந்தார். வைதேகி அவரது டிபன் பாக்ஸை துடைத்து அவசரமாக பையில் வைத்தாள். சீக்கிரம் கொண்டா, ஏற்கனவே அரை மணி நேரம் லேட்டு. செல்போன், ஐடி கார்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சியா? பர்ஸில் பணம் இருக்குதா? இருக்குதுங்க. நேரமாச்சுன்னு பைக்கை ரொம்ப வேகமாக ஓட்டாதீங்க. அரை நாள் லீவு போட்டுட்டு நிதானமாக போங்க. லீவ் இல்லை வைதேகி. ஆமாம், மீரா சீக்கிரமாக போயிட்டாளா? கேட்டபடியே வெளியே வந்து பைக்கை உதைத்தார். அது இடக்கு பண்ணியது. இது வேற, இந்த 3 மாசமாவே இது 3வது ரிப்பேரு. வாங்குற சம்பளம் இதுக்கே போகுது. சரிங்க, 10 வருஷமா இதே வண்டி தாங்குமா? புதுசு வாங்கணும். 70,000 ரூபாய்க்கு எங்கே போகிறது? இருக்கிற கடனை அடைக்கவே வழி தெரியலை. ஒரு வருமானத்தில் பொண்ணை இன்ஜினியரிங் படிக்க வைக்கவே முழி பிதுங்குது. அவள் வேலைக்கு வந்தாதான் மூச்சு விட்டுக்க முடியும். வேலை கிடைச்சதும் அவளை கட்டி கொடுக்கணும். அவள் பணம் நமக்கு சொந்தமில்லை. கல்யாணமா? பணத்துக்கு நான் எங்கே போவேன்? ஒரு அப்பா கேட்குற கேள்வியா இது? உங்களுக்கு வெக்கமா இல்லை? பொண்ணை பெத்துட்டா மட்டும் போதுமா? அதை படிக்க வச்சு ஒருத்தன் கையில் ஒப்படைக்கிற வரைக்கும் நாம தான் பொறுப்பேற்றுக்கணும். சரி சரி விடு, நம்ம புலம்பல ராத்திரி வச்சுக்கலாம். கடவுள் கண் திறக்கட்டும். மறுபடியும் பைக்கை ஆவேசமாக உதைக்கவே அது உயிர் பெற்று சீறியது. எதிரே ஒரு வெளிநாட்டு படகு கார் மெதுவாக ஊர்ந்து வந்தது. ஷட்டர் இறக்கி டிரைவர் பார்த்தான். இங்கே சுந்தரம்னு? நான் தான். நீங்க யாரு? என்ன வேணும் உங்களுக்கு? நீங்க தான் சார் வேணும். கார் நின்றது. கதவு திறந்து கோட் சூட் சகிதம் ஒரு மனிதரும் பட்டுப்புடவை சரசரக்க நகை மூட்டையாக ஒரு பெண்மணியும் வந்து இறங்கினார்கள். மிஸ்டர் சுந்தரம், மீராவோட அப்பா நீங்க தானே? ஆமாம், உங்ககிட்ட பேசணும், உள்ளே வரலாமா? வைதேகி பதறிவிட்டாள். சம்பந்தம் பேசத்தான். ஆமாம், எங்க பையன் அரவிந்த் பல ஆயிரம் கோடிகளுக்கு சொந்தக்காரன். எங்களுக்கு ஒரே வாரிசு. நிறைய படிச்சிருக்கிறான், அழகாக இருப்பான். அவன் பஸ் ஸ்டாப்ல உங்கள் மகள் மீராவை தொடர்ச்சியா 3 நாளைக்கு பார்த்திருக்கிறான். அவனுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. இதை பத்தி மீரா எங்ககிட்ட சொல்லவே இல்லையே. என் பிள்ளை அவளை பார்க்கறது அவளுக்கே தெரியாது. இவனும் அவன்கிட்ட போய் பேசுறது அநாகரிகம்னு பேசலை. எங்ககிட்ட வந்து சொன்னான். இந்த 4 நாள்ல உங்க மீராவை உங்க குடும்பத்தை பற்றின எல்லா தகவல்களையும் சேகரிச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கு திருப்தி. என் பையனும் பிடிவாதமா இருக்கிறான். அதனால தான் சம்பந்தம் பேசிடலாம்னு வந்திருக்கிறோம். சார், நாங்க மிடில் கிளாஸ்னு சொல்லுவீங்க, அது எங்களுக்கே தெரியுமே. உங்கள் மகள் எங்கள் வீட்டு மருமகளாயிட்டா அவ பல கோடிகளுக்கு சொந்தக்காரி. அப்புறமா உங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. சார், அவ இப்பத்தான் கடைசி வருஷம் இன்ஜினியரிங் படிக்கிறா. படிக்கட்டுமே, நாங்கள் யாரும் அதை தடுக்கலை. கல்யாணத்தை முடிச்சிடலாம், தொடர்ந்து படிப்பை முடிக்கட்டும், டிகிரி வந்துவிடும். என்ன சுந்தரம் சொல்லுங்க. சாரி, உங்க பையனை நாங்க பார்க்கணும். எங்க மீரா இதுக்கு சம்மதிக்கணும்.
எல்லாமே முறைப்படி நடக்கும். மிஸ்டர் சுந்தரம், மீராவை படிக்க வைக்க நீங்க 4-5 லட்சம் செலவு பண்ணியிருக்கிறீங்க. அதுக்கு லோன் போட்டு கடனை கட்டுறீங்க. அதை தவிர குடும்ப செலவு பற்றாக்குறை எல்லாமே இருக்கும். எங்கள் சம்பந்தம் அமைஞ்சிருச்சுன்னா கல்யாண செலவுகள் முழுமையாக எங்களுடையது. தவிர உங்கள் கடன் மொத்தத்தையும் நாங்கள் அடைக்கிறேன். எங்கள் சம்மந்தி யாருக்கும் கடனாளியாக இருக்கக்கூடாது. எங்களுக்கு அது அவமானம். தவிர உங்கள் குடும்பத்தையும் சேர்த்து நாங்கள் பராமரித்து கொள்கிறோம். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் இன்னையோடு ஒரு முடிவுக்கு வருது. சுந்தரம் ஆடியே போனார். சரி சார், நாங்கள் புறப்படுறோம். இன்னைக்கு மீரா காலேஜ் விட்டு வந்ததும் பேசுங்க. நாளைக்கு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நாளை மறுநாள் எங்கே எப்படி என் பிள்ளை உங்கள் மகளை முறையாக பார்க்க போறான்னு நாங்கள் தீர்மானிக்கிறோம். சரியா? இருவரும் எழுந்து விட்டார்கள். இருங்க, காஃபி தரேன். மன்னிச்சிடுங்கம்மா, நாங்கள் எங்கள் வீட்டை தவிர வெளியே எதுவும் சாப்பிட்றதில்லை. இந்திய அளவில் பிரமாதமான சைவ அசைவ சமையல் நிபுணர்கள் எங்கள் வீட்டோட இருக்கிறாங்க. எங்கள் வீட்டு சாப்பாட்டை சாப்பிட்டவங்க வெளியே கை நனைக்க மாட்டாங்க. நாங்கள் வரோம். கார் அந்த தெருவில் திரும்புவதற்கே திணறிவிட்டது. மாலையில் மீரா கல்லூரி முடிந்து வந்தாள். அரை மணி நேரம் கழித்து வைதேகி மெதுவாக பேச்சை ஆரம்பித்து ஒன்று விடாமல் சொல்லி முடித்தாள். சுந்தரம் மகளை பெருமிதத்துடன் பார்த்தார். நீ எங்களை உச்சியில கொண்டு போய் நிறுத்துவேன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை மீரா. அப்பா, நான் படிப்பை முடிக்கலையே, அதுக்கு அவங்க தடை சொல்லலாமா? நான் வேலைக்கு போக முடியாதா? ஒரு கம்பெனிக்கு ஜாயின்ட் மேனேஜிங் டைரக்டராக ஆக போகிற உனக்கு கீழே பல ஆயிரம் ஊழியர்கள், யாருக்குமா கிடைக்கும் இந்த மாதிரி? அப்பா, அரவிந்தனை எனக்கு பிடிக்கணுமே, பார்த்து பேசின பிறகுதானே அதை நீ முடிவு செய்ய முடியும் என்றார் அப்பா. மீராவோ குழம்பி போனாள். சரிங்கம்மா, அவங்க கிட்ட அப்பா பேசட்டும். சுந்தரம் உற்சாகமாக டயல் செய்தார். ராஜேந்திரன் போனை எடுத்தார். நான் சுந்தரன் பேசுறேன். எங்க மீரா கிட்ட பேசிட்டோம், நீங்க வரலாம். நாங்க வர்றது கஷ்டம், அந்த தெருவில் காரை திருப்பவே முடியவில்லை. நான் வண்டி அனுப்பிடுறேன். நீங்க ரெண்டு பேரும் உங்க மீராவை கூட்டிட்டு இங்க வந்துடுங்க. எங்கே சார்? எங்க பங்களாவுக்குத்தான். காலையில 9 மணிக்கு இங்க இருங்க. 8க்கெல்லாம் சின்ன வண்டி உங்க வீட்டு வாசலில் நின்றும். சரி சார். மறுநாள் காலையில் 8 மணிக்கு சொன்னபடியே வீட்டு வாசலில் சின்ன கார் வந்து தயாராக இருந்தது. 3 பேரும் அதிலேறி புறப்பட்டார்கள். அப்பா, கோவிலுக்கு போயிட்டு அந்த பிரசாதத்தை எடுத்துட்டு போயிடலாம். சரிம்மா. கோயிலை முடித்துக்கொண்டு இவர்கள் பங்களா வாசலை அடையும் பொழுது 9:15. ராஜேந்திரன் வெளிப்பட்டார். என்ன சுந்தரம், 15 நிமிஷம் லேட். என் பிள்ளைக்கு தாமதம்னா பிடிக்காது. இனிமே நேரத்தை பராமரியுங்கள். சரி சார். மீராவின் முகம் மாறிவிட்டது. சில நொடிகளில் அம்மாவும் பிள்ளையும் வந்தார்கள். அரவிந்த் அத்தனை அம்சங்களும் நிறைந்தவனாக இருந்தான். ஒரு குறை சொல்ல முடியாது. முகம் முழுக்க சிரிப்பு. சரி வாங்க, முதல்ல டிஃபனை சாப்பிட்டு பேசலாம். சுந்தரம் எழுந்து நிற்கவே, அப்பா முதல்ல பேசிடலாம், பிறகு பார்க்கலாம்.
மீரா சொல்லவே, பேசுமா, உன்மேல என் பிள்ளை உசுரையே வச்சிருக்கிறான். அவளை உள்ளே கூட்டிட்டு போய் பேசிட்டு வாடா. வா மீரா. இல்லை மிஸ்டர் அரவிந்த், தனியா பேச எதுவுமே இல்லை. இங்கேயே எல்லாத்தையும் பேசிவிடலாம். ராஜேந்திரன் மனைவியை பார்த்தார். சார் வந்ததுமே இது மாதிரி லேட்டானா என் பிள்ளைக்கு பிடிக்காதுன்னு சொன்னீங்க. அங்கே ஒரு மாமாவை நான் பார்க்கவில்லை. கம்பெனியின் முதலாளியை மட்டுமே நான் பார்த்தேன். மீரா, இருங்கப்பா, அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து வரிசை தட்டோட வந்தாங்க. ஆனா கை நனைக்கலை. காரணம், அவங்க வெளியே சாப்பிட மாட்டாங்க. அவங்க கிட்ட எல்லாமே இருக்குது. என்ன சம்மந்தி கடனாளியா இருக்கிறதை நான் விரும்பலைன்னு சொன்னப்போ அதுல பாசம் தெரியல, பணத்திமிர்தான் தெரிந்தது. இங்கே வந்ததும் சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னதுல பரிவு தெரியலை, படோடாபம் தான் நிக்குது. திரும்பினாள். நான் பாதி படிக்கும் பொழுதே கல்யாணம் செஞ்சுக்கிட்டா படிப்புல கவனம் சிதறும். அதுக்கப்புறம் வேலைக்கு போக விட மாட்டீங்க. காரணம் உங்களுடைய குடும்ப அந்தஸ்து. எங்க குடும்ப நிர்வாகத்தை நீங்க நடத்த முன் வந்தா எங்க அப்பா அம்மாவும் உங்களுக்கு வேலைக்காரங்களாகத்தான் இருப்பாங்க. மீரா, இருங்கப்பா, நான் இன்னும் முடிக்கலை. வேண்டாம் சார், தங்க கூட்டுல இருந்து அடைபட்டும் இருக்கும் கிளியையா நான் இல்லை. எங்கள் அப்பா கடனாளியாக இருந்தாலும் இன்னைக்கு அவர் யாருக்குமே அடிமை இல்லை. எங்கள் வீட்டுக்கு வந்தவங்க ஒரு மோராவது குடிச்சாதான் எங்களுக்கு அது கௌரவம். மேலும் நான் என் காலில் நிற்க விரும்புகிறேன். நீட்டின இடத்துல கையெழுத்து போடுற ரப்பர் ஸ்டம்ப் முதலாளியாக இருக்க விரும்பலை. மிடில் கிளாஸோட யதார்த்த காற்றை சுவாசிச்சு பழகின எனக்கு கோடீஸ்வர வாழ்க்கை ஒட்டாது. எங்கள் தெருவில் படகு கார் வர முடியாது. சாதாரண பைக் ஓட்டிட்டு வர ஒரு ஆள் என் புருஷனானா போதும். தரையில் உட்காந்து சாப்பிட்டு பாயில் படுக்கிற மனுஷங்க தான் எங்கள் குடும்பத்துக்கு சரிப்பட்டு வருவாங்க. மாத கடைசியில் கஷ்டப்படுற வழிகள் தெரிஞ்ச ஒரு குடும்பம் தான் எனக்கு புகுந்த வீடாக முடியும். மீரா கம்பீரமாக வாசலை நோக்கி நடந்தாள். எல்லா இடத்திலும் கரன்சிகள் எப்போதும் ஜெயிப்பதில்லை. அரவிந்தனோ மீரா மீரா என கெஞ்சிக்கொண்டே பின்னாடி ஓடிப்போனான். அரவிந்தனின் அப்பா ராஜேந்திரனோ ஆடிப்போய் ஸ்தம்பித்து நின்று விட்டார். சுந்தரமும் தனது தவறை உணர்ந்து மகளின் பின்னால் நடக்க தயாரானார். என்னதான் பணம் கோடி கோடியாக இருந்தாலும் பணத்துக்கு தரும் மதிப்பை மனிதர்களுக்கு இந்த காலத்தில் யாரும் தருவதில்லை. மனிதர்களை மதிப்போம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை ஆதரவு கொடுங்க. நன்றி. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.